விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி செக்கரியா அதிகாரம் 10. விடுதலைக்கான ஆண்டவரின் வாக்குறுதி. இளவேனில் காலத்தில் மழைக்காக ஆண்டவரிடம் மன்றாடுங்கள். ஆண்டவரே மின்னல்களை உண்டாக்குபவர். மனிதருக்கு அவரே மழையை தருபவர். வயல்வெளிகளில் பயிரினங்களை முளைப்பிப்பவரும் அவரே. குல தெய்வங்கள் வீணானதையே கூறுகின்றன. குறி சொல்வோர் பொய்க்காட்சி காண்கின்றனர். அவர்கள் போலி கனவுகளை எடுத்துரைக்கின்றனர். வெறுமையான ஆறுதல் மொழிகளை சொல்கின்றனர். ஆதலால் மக்கள் ஆடுகளைப் போல் சிதறுண்டு அலைந்தனர். ஆயரில்லாததால் துன்புறுகின்றனர். ஆயர்களுக்கு எதிராக என் கோபம் பற்றி எரிகின்றது. தலைவர்களை நான் தண்டிக்கப் போகின்றேன். ஏனெனில் படைகளின் ஆண்டவர் தம் மந்தையாகிய யூதா குடும்பத்தாரை கண்காணிக்கின்றார். அவர்களை வலிமை மிகு போர்க்குதிரைகளைப் போல் ஆக்குவார். அவர்களிடமிருந்தே மூலைக்கல் தோன்றும். கூடார முளையும் போர்வில்லும் ஆட்சியாளர் அனைவரும் ஒருங்கே அவர்களிடமிருந்துதான் தோன்றுவர். அவர்கள் ஆற்றல் மிக்க போர் வீரர்களைப் போல் பகைவரை சேற்றில் தள்ளி மிதிப்பார்கள். யூதா குடும்பத்தை ஆற்றல் மிக்கதாய் ஆக்குவேன். யோசேப்பு குடும்பத்தை மீட்டருள்வேன். அவர்கள் மீது இரக்கம் கொண்டுள்ளதால் அவர்களை நான் திரும்பி வரச் செய்வேன். அவர்கள் என்னால் தள்ளிவிடப்படாதவர்களைப் போல் இருப்பார்கள். ஏனெனில் நானே அவர்களுடைய கடவுளாகிய ஆண்டவர். நான் அவர்களின் மன்றாட்டுக்கு மறுமொழி அளிப்பேன். எப்ராயிம் மக்கள் ஆற்றல் மிக்க வீரரைப் போல் ஆவார்கள். திராட்சை மது அருந்தியவரின் உள்ளத்தைப் போல் அவர்கள் உள்ளம் களிப்படையும். அவர்கள் பிள்ளைகளும் அதை கண்டு மகிழ்ச்சி உறுவார்கள். ஆண்டவரில் அவர்கள் இதயம் மகிழ்ந்து களிப்புறும். சீழ்க்கை ஒலி எழுப்பி நான் அவர்களை சேர்த்து கொள்வேன். ஏனெனில் நானே அவர்களை மீட்டருள்வேன். முன் போலவே அவர்கள் பல்கி பெருகுவார்கள். மக்களினங்களிடையே நான் அவர்களை சிதறடித்தாலும் தொலை நாடுகளில் என்னை அவர்கள் நினைத்து கொள்வார்கள். தங்கள் மக்களோடு வாழ்ந்து திரும்பி வருவார்கள். நான் அவர்களை எகிப்து நாட்டினின்று திரும்பி வரச் செய்வேன். அசிரியாவிலிருந்து அவர்களை கூட்டிக் கொண்டு வருவேன். கிலயாது, லெபனோன் நாடுகளுக்கு அவர்களை கொண்டு வருவேன். இடம் இல்லாமல் போகுமட்டும் வந்து சேருவார்கள். எகிப்திய கடலை அவர்கள் கடந்து செல்வார்கள். கடல் அலைகள் அடித்து நொறுக்கப்படும். பேராற்றின் ஆழங்களெல்லாம் வறண்டு போகும். அசிரியாவின் ஆணவம் அடக்கப்படும். எகிப்து நாட்டின் செங்கோல் அகற்றப்படும். ஆண்டவருக்குள் அவர்களை ஆற்றல் மிக்கவர்கள் ஆக்குவேன். ஆண்டவரின் பெயரில் அவர்கள் பெருமை கொள்வார்கள் என்கிறார் ஆண்டவர். அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.